வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
டாக்டர், இன்டகிரேட்டிவ் மெடிசன், அதாவது ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் வந்து வருமுன் காப்போம், அதாவது ஒருத்தவங்க வந்து ஹெல்தியாக வாழ்வதற்கு இன்டகிரேட்டிவ் மெடிசன்ல வழிமுறைகள் இருக்கா?
நல்ல கேள்வி சார். ஸோ இன்டகிரேட்டிவ் ஹெல்த் அப்படின்றது வந்து நோய் வந்த அப்புறம்தான் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இன்டகிரேட்டிவ் ஹெல்த் மூலமா நம்ம வரும் முன் காப்போம், ப்ரிவென்ஷனை வந்து நம்ம இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்க முடியும்.
பொதுவான கருத்து என்ன அப்படின்னா, உடற்பயிற்சி, நல்ல உணவு முறை, உறக்கம், இந்த மூணு விஷயத்தை தான் மேஜரா சொல்லுவாங்க. ஒருங்கிணைந்த மருத்துவமும் அதை தான் சொல்லுதா?
இது வந்து ரொம்ப பேசிக் நீங்க சொல்லியிருக்கிறது. ஒருங்கிணைந்த மருத்துவத்துல நம்ம சொல்றது 12 பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த் அப்படின்னு நம்ம சொல்வோம். அதாவது ஒரு மனுஷன் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், மிடில் ஏஜ் தாண்டி வயசாகும் போது நமக்கு நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு இந்த 12 பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்தும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 12 பில்லர்ஸும் என்னென்ன அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து அடிவாரம் மாதிரி. இப்ப நம்ம வந்து அந்த அஸ்திவாரம் நம்ம எப்படி போடுறோமோ அதே மாதிரி மிடில் ஏஜ்ல இருந்தே இந்த அஸ்திவாரத்தை நம்ம ஸ்ட்ராங்கா போட்டுட்டோம்னா நம்மளோட வயசான காலம் அப்படின்றது ரொம்ப ஆரோக்கியமாவே நம்ம இருக்கலாம். இந்த 12 இந்த பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த் அப்படின்னு சொல்ற இந்த 12 விஷயங்களையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலியமா ஹெல்த் ஸ்பேன் அப்படின்ற அந்த விஷயத்தை அதிகப்படுத்திக்க முடியும். அதாவது இந்த 76 வருஷமா நம்ம வந்து மெடிக்கல் சயின்ஸ் வந்து நம்மளோட லைஃப் ஸ்பேனை இம்ப்ரூவ் பண்ணிருச்சு. இப்போ இந்த ஹெல்த் ஸ்பேனை நம்ம எப்படி அச்சீவ் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த 12 பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்துமே வந்து இது தனித்தனியான விஷயம் இல்லை, இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில பின்னி பிணைஞ்சு இருக்கக்கூடிய விஷயங்கள். அதுல செய்யக்கூடிய விஷயங்கள்னு சிலது இருக்கு, செய்யக்கூடாத விஷயங்கள்னு இருக்கு. ஸோ இந்த 12 பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்துமே வந்து உங்களுக்கு ஒரு நெறி மாதிரி, ஒரு வாழ்க்கையில நம்ம Follow பண்ணக்கூடிய ஒரு நெறி மாதிரியான ஒரு சயின்டிபிக் பேஸ்ட் அப்ரோச்ன்னு தான் நான் சொல்வேன்.
ஓகே, 12 பில்லர்கள், இந்த 12 டிசிப்ளின்ஸ் அப்படின்றது என்னென்னு சொல்ல முடியுமா டாக்டர்?
இந்த 12 பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த் என்ன அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, நம்பர் 1 உணவு, நம்பர் 2 தூக்கம், நம்பர் 3 நம்மளோட ஹைட்ரேஷன், அதாவது உடம்புல இருக்கிற நீர்ப்பதம், நம்பர் 4 ஹெர்பல் சப்ளிமெண்ட்ஸ், என்னென்ன மூலிகைகள் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, நம்பர் 5 ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், நம்பர் 6 மூச்சு பயிற்சி, number 7 physical activity, number 8 unhealthy habits, number 9 purpose, number 10 mental health, number 11 planetary health, number 12 family bonding and relationship.
Doctor, நீங்க சொன்ன இந்த 12 விஷயங்கள் வந்து ஒருத்தவங்களோட வாழ்வியல்ல பின்னி பிணைஞ்சதா தான் இருக்கு. நீங்க வந்து இல்லாத எதையுமே சொல்லலை, இருந்துட்டு இருக்குதான் சொல்றீங்க.
இதை வந்து ஒருத்தங்க Follow பண்றாங்க பண்ணலை அப்படின்றது எப்படி தெரியும்?
ஸோ இந்த 12 விஷயத்துக்குமே வந்து day in and day out நம்ம இந்த 12 விஷயத்துல தான் நம்ம டீல் பண்ணுவோம். இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு விதமான இன்புட் நம்ம உடம்புக்கு கொடுக்கும். ஸோ நம்மளோட 5 சென்சஸ் மூலியமா எல்லா விஷயமே interaction with family, interaction with work place, நம்ம நம்ம உடம்புக்கு ஸ்பெண்ட் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், தண்ணி குடிக்கிறதுலாம் ரொம்ப பேசிக். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து Follow பண்ணினா அது நமக்கு பாசிட்டிவா ஒரு எஃபெக்ட் கொடுக்கும் போது நமக்கு ஆரோக்கியம் மேம்படும். ஒருவேளை நமக்கு ஏதோ ஒரு காலகட்டத்துல நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஒழுங்கா நம்ம வந்து அட்ரஸ் பண்ணாம கிரானிக்கா நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருந்துன்னே இருக்கோம் அப்படின்னு சொன்னா அது நம்ம உடம்புல ஒரு தாக்கத்தை உண்டாக்கும். அப்போ நமக்கு ஆரோக்கியம் கம்மியாகி நம்மளோட ப்ராப்ளம்ஸ், நோயின்றது வந்து அதிகமாகுது. ஸோ இது வந்து ஒரு பேலன்ஸ் தான். சில பேர் நான் நல்லா தான் இருக்கேன், ஆனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா பொதுவா ஏதாவது ஒண்ணு வந்தாதான் போய் டாக்டரை போய் பாக்குறது, வராம போய் பாக்குறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நிறைய பேர் வர்றது இல்லை. பட் ப்ரிவென்டிவ் ஹெல்த்ன்றது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் குரூப்க்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். முக்கியமா இப்ப இருக்கிற காலகட்டத்துல லைஃப் ஸ்டைல் ஓரியன்ட் டிசீஸ்ன்றது சைலண்டா வரக்கூடிய சில விஷயங்கள்லாம் உண்டு. அது சில ஏஜ் குரூப்ல நம்ம கட்டாயம் நம்ம அதை Follow பண்ணலாம். அதே மாதிரி ஃபேமிலி ஹிஸ்டரி வச்சு ஃபேமிலியில வேற ஏதோ யாருக்கோ ஒருத்தருக்கு கேன்சரோ இல்ல வேற ஏதாவது நாள்பட்ட நோய், ஆட்டோ இம்யூன் டிசீஸ், இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னும் பட்சத்துல நீங்க கொஞ்சம் முன்ஜாகிரதையாவே ஒரு 35-40 வயசு இருக்கும் போது இன்டகிரேட்டிவ் மெடிசன் டாக்டரை பார்த்து காம்ப்ரிஹென்சிவ் பிளட் டெஸ்ட் நீங்க எடுக்கும் போது இந்த இம்பேலன்சஸை நீங்க சரி பண்ணிக்க முடியும், நம்ம உடம்புல ஒரு தாக்கத்தை உண்டாக்குறதுக்கு முன்னாடியே.
ஸோ இது எவ்வளவு தூரம் இந்த 12 பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த் ஒரு தனி மனிதனுக்கு எவ்வளவு தூரம் இது முக்கியமானது?
ஸோ இந்த மிடில் ஏஜ்ல நம்ம அந்த ஹெல்த்தை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டோம்னா நம்மளோட ஓல்ட் ஏஜ்ன்றது வந்து ரொம்பவே இனிமையா இருக்கும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு சயின்டிஃபிக் பேப்பர்ல நான் படித்தேன், வயசு ஆகிறது அப்படின்றது வந்து எல்லாருமே வந்து ஹோமோசேப்பியன்ஸ் தானே, நம்ம எல்லாருமே மனுஷால் தான். அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு எப்பப்பெல்லாம் வந்து வயசாகுது அப்படின்றது வந்து நார்மலா ஒரு ஹைட் அண்ட் வெயிட் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ வரும், எப்ப ஏஜிங் நடக்குது அப்படின்னு பார்த்தா 2 காலகட்டத்துல நடக்குதான். ஒன்னு அரவுண்ட் 44 years, 44 plus or minus ஒரு 3 இயர்ஸ் சொல்றாங்க அந்த சமயத்திலையும். ரெண்டாவது வாட்டி உடல்ல இருக்க உடல் கூறுகள் வந்து மாறுது இல்லைங்களா, அது வந்து ஒரு 60 இயர்ஸ் அரவுண்ட் நடக்குது. இந்த 40 to 44 இயர்ஸ்ல நடக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் வந்து கனெக்டிவ் டிஷ்யூ, நம்மள உடம்புல இருக்கக்கூடிய தசை, நரம்பு, கொழுப்பு, இந்த 3 மண்டலம் இருக்கு இல்லையா, அதுல வந்து நடக்கக்கூடிய ஒரு சேஞ்ச். ஸோ பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு 35 இயர்ஸ் வரைக்கும் அப்படி ஒரு மாதிரி எல்லாருமே அப்பியரன்ஸ் வைஸ் பாத்தீங்கன்னா ஒரு மிடில் ஏஜ்ல அப்படி இருப்பாங்க. ஒரு தொப்பையோ இல்லை ஒரு தொந்தியோ வந்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த ஒரு 40 கிராஸ் ஆன அப்புறமா எல்லாருக்குமே வந்து டக்குன்னு ஏஜ் மாறிடும்.
ஸோ சயின்ஸ் வந்து என்ன சொல்லுது, 44 இயர்ஸ்ல ஒரு வாட்டி. ஸோ இந்த ஏஜிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த 12 பில்லர்ஸை நம்ம ஸ்ட்ராங் பண்ணிட்டோம்னா 50 வயசு, 55 வயசு, 60 வயசுல கூட எப்படி வந்து இந்த நடிகர்கள் நடிகைகள்லாம் எப்படி அவங்க உடம்ப நல்லா பார்த்துட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஷில்பா ஷெட்டி மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் 50 வயசு ஆகுதுன்னே சொல்ல முடியாது நம்ம. ஸோ அந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு நம்ம உடம்ப நம்ம பார்த்து பராமரிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்க உடம்பு ஏஜிங் நடக்கிறதையும் நம்ம சரி பண்ண முடியும்.
ஸோ இந்த 12 பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்தை வந்து ஒருத்தவங்க மிடில் ஏஜ்ல இருந்தே Follow பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களும் ஷில்பா ஷெட்டி, அக்ஷய்குமார் மாதிரி இருக்கலாம்னு சொல்றீங்க.
<laughs> கண்டிப்பா சார், கண்டிப்பா. Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.